அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு இதுதான் Astro Mind Therapy அப்படின்னு பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், இதுதான் Astro Mind Therapy. எஸ், இது பல பேருக்கும் இந்த Astro Mind Therapy இந்த கான்செப்ட் புரியாமல் புதிய நபர்களுக்கும் இது ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். புரியாதவர்களுக்கும் கொஞ்சம் புரிந்து கொள்வதற்கும். என்ன இந்த வீடியோ, இந்த Astro Mind Therapy உள்ள வீடியோவை பார்த்தா எனக்கு நெகட்டிவ் ஆகிடுது, ரொம்ப அந்த பாசிட்டிவ் இதே இல்லை, வெறும் நெகட்டிவாகவே கிடைக்கிது அப்படின்னு. இப்போ நெகட்டிவாக உங்களுக்கு வருது அப்படின்னா ரொம்ப வீக்காக இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு தான் இந்த இது பொருந்தும். இதை கண்டிப்பாக பார்க்கணும். நிறையா அந்த சோதனைகள் நீங்களே பரிசோதனை பண்ணிக்க முடியும். இப்போ நான் அதனால தான் சோதனை துன்பம்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் உங்களை சோதித்து பார்த்துக்கங்க. துன்பம் வருதுன்னா அறியாமையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். நெகட்டிவாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா அறியாமையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பல வீடியோஸில், Astro Mind Therapy இந்த சேனல் உருவாக்குறதோட நோக்கமே எல்லோருமே மோட்டிவேஷ்னல் இது மாதிரி தான் இந்த ஜோதிடத்தை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அனைத்து ஜோதிடர்களுமே ரெண்டு வார்த்தை நல்ல வார்த்தையை சொல்கிறது எல்லா ராசிக்கும் அப்படின்னு தான் பேசிகிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். நான் மெயினாக ஒரு எச்சரிக்கை, அறிவுறுத்தல் கொடுப்பது போல், உங்களை நீங்கள் உணர்வது போல், அதை நம்ம சொல்லியிருப்பேன் பல வீடியோஸில். Astro Mind Therapy கான்செப்டே ஜோதிடம் வழி நான் யாருன்னு, who am I through astrology. So ஜோதிடம் படி நீங்கள் பிறந்த நேரத்தின் அடிப்படையில், பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர், இந்த அடிப்படையில் உங்களுக்கு இந்த கிரகங்கள் அமைப்பு எப்படி இருக்குது, அவங்களுக்கு என்ன மாதிரி உணர்வுகள், என்ன மாதிரி செயல்பாடுகள் வரும். உணர்வுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் டீப்பாக சொல்கிறேன். மேலோட்டமாக சொன்னால் எண்ணங்கள், செயல்பாடுகள். உங்களுக்கு நெகட்டிவாக ஃபீல் ஆகுதா, நீங்கள் தாங்க Astro Mind Therapy சேனலில் உள்ள அத்தனை வீடியோவும் பார்க்கணும். இதில் நான் போட்டிருப்பேன், ஆல் டைம் வீடியோஸ்ன்னு பிரிச்சிருப்பேன், அது டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருப்பாங்க.
இது இன்னுமே அந்த இதுலேயே ஏடி எஸ்டின்னு போட்டுறது. ஏடின்னா ஆல் டைம், ஏடிவின்னு வேணால் போட்டுக்கலாம். All time videos, STV specific time video, இது மாதிரி ரெண்டாக பிரிச்சிருப்பேன். ஆல் டைம் வீடியோங்கிறது அவங்க இப்போ பர்சனாலிட்டி, அவங்களோட இயல்புகளை குறிக்கிறது. அந்த பர்டிகுலர் ராசி, அந்த நட்சத்திரம், அந்த பாதம், அந்த லக்னம், அதை மையமாக வைத்துக்கொண்டு அவங்களோட உணர்வுகள் எப்படி இருக்கும், that is எண்ணங்கள் எப்படி இருக்கும், செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னு பேசியிருப்பேன். அது எக்காலத்திற்கும் பொருந்தும். எல்லா Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அந்த பர்டிகுலர் ராசி அந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பொருந்தும், எப்போதும் பொருந்தும். உங்கள் பிள்ளையும் அந்த லக்னத்தில் அந்த ராசியில் பிறந்திருக்காருன்னா அவருக்கும் அந்த நேச்சர் இருக்கும். அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது, அது எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதா, இல்லை ஓரளவுக்கு இருக்கா, இல்லை குறைவாக இருக்கா, இல்லை சுத்தமாக இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். பட் நீச்சம் ஆயிருந்தாலும் எஃபெக்ட் இருக்கும், சுத்தமாக இல்லைன்னு சொல்லக்கூடாது. அந்த உணர்வு இருக்கும், அந்த அந்த ஒரு ஃபீல் இருக்கும். அனிச்சை செயலாக அப்படி பிகவ் பண்ணுவீங்க, சுபாவம். அந்த ஆக்ஷன்லேயும் இறங்குறப்ப புத்தியை வச்சு செயல்படுறப்ப, நான் கவுன்சிலிங் வர்றப்பயே அப்படி தான் சொல்லுவேன். உங்கள் சுபாவம் இது. அனிச்சை செயலாக டபக்குன்னு இப்படி பண்ணுவீங்க, இப்படி யோசிப்பீங்க, இப்படி பிகவ் பண்ணுவீங்க. உங்கள் புத்தியை வச்சுட்டு நீங்கள் எப்படி செயல்படுவீங்கம்ப இதை புரிஞ்சிக்கிறது தாங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு வீக்காக ஃபீல் ஆகுது, சே இந்த சேனலை பார்த்தாலே, அது இப்போ ரீசெண்டாக வேறு பார்த்தேன், இந்த சேனலை கண்ணில் பார்த்தாலே எனக்கு நெகட்டிவாக ஃபீல் ஆகிடுது, பயம் வந்துடுது அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் ஸோ வீக்காக இருக்கீங்க, ரொம்ப வீக்காக இருக்கீங்க அப்படின்னா ஃபர்தராக அப்படியே வீக்காகவே விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னும் வீக்காக போகும். பயந்துக்கிட்டே இருந்தாக்க பெரிய அளவு எனர்ஜி ஜென்ரேட் ஆகாது. பயம் வர்றப்ப வீக்காக தான் இன்னும் ஃபர்தராக போயிட்டுருப்பீங்க. உங்களுக்கான சேனலுங்க. இப்படி பயம் வருதுன்னா எப்படி பயம் வரும்? என்னடா அது இப்படி சொல்கிறாரே அப்படிங்கிறப்ப அது உண்மையா, ஓரளவாவது வலிமை இருக்குது, இந்த படைத்தவன் மேல் அன்பு இருக்குது, அவர் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பயம் வராது. சரி, என்ன தான் சொல்கிறாரு, கடவுள் இருக்காருப்பா, அவர் பார்த்துக்குவாருப்பா, இவர் சொன்னதில் எனக்கு ஓரளவு ஒத்து வருது, ஐயோ அதிகமாக இருக்குது கடவுளே அப்படின்னு கடவுள்கிட்ட டோட்டலாக சரண்டர் ஆகுற மாதிரி அப்படி தான் ஒரு உணர்வு வரணுமே ஒழிய, ஒரு நெகட்டிவாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் you are so வீக்குன்னு அர்த்தம். அதை முதல்ல புரிஞ்சிக்கங்க. சும்மா மற்றவங்க மாதிரி ஒரு மோட்டிவேஷனலாக ஒரு பாசிட்டிவாக சொல்லிட்டு போகலாம், அது நடக்கலைங்கிறப்ப என்ன ஆகும்?
ஒரு பாசிட்டிவாக இருக்கிறப்ப ஓரளவு நீங்கள் உற்சாகமாக ஆகும்னு செய்வீங்க. உண்மையாக பாசிட்டிவாக அந்த நேர காலம் இருக்கிறப்ப உங்களுக்கு கடவுள் நினப்பே வராது, பிஸியாக இருப்பீங்க அந்த தொழில் வேலையில். இல்லை நேரம் சரியில்லை, ஜோதிடர் ஒப்புக்கு பாசிட்டிவாக சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் குருட்டாம்போக்கா ஏதாவது செஞ்சு அகலக்கால் வைத்து ஏதாவது மாட்டிக்கிட்டீங்கன்னா, இதே நெகட்டிவாக நம்ம சொல்கிறப்ப நல்ல சூழல் வர்றப்ப அதை வந்து ரொம்ப அனலைஸ் பண்ணி கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு அப்படி செய்கிறப்ப அதீத விழிப்புணர்வோடு செயல்படுவீங்க. இதாங்க Astro Mind Therapy யோட நோக்கமே. இதுதான் Astro Mind therapy. அந்த ஒரு விழிப்புணர்வு வந்துடும். சும்மா நாச்சுக்கா நான் சொன்னதை அப்படியே நம்பிடுவீங்களா? அப்படியே நீங்கள் இது பண்ணிடுவீங்களா? உங்களோட பொருத்தி பார்க்க மாட்டீங்களா? சரி, உங்களை ஒண்டி தான் பொருத்தி பார்ப்பீங்களா? அதே ராசி அதே லக்னத்தில் மற்றவங்க பிறந்திருக்காங்க, உங்கள் வீட்லேயே இருப்பாங்க, பக்கத்தில் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, அவங்களெல்லாம் செக் பண்ணுவீங்கல்ல, அப்போ புரியும். நான் கொடுக்கக்கூடிய அந்த அறிவுறுத்தல் என்பதை ஆழமாக நீங்கள் இந்த ஒரு அனலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்போ ஒரு புரிதல் ஏற்பட்டுரும், அந்த ஒரு விழிப்புணர்வு வந்துடும். அது கூடவே ஒரு ஆன்ம சாதனையும் நான் சொல்லிகிட்டே இருப்பேன் எல்லா வீடியோஸ்லேயும். எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வுன்னு சொல்லி ஏதோ ஒரு ஆன்ம சாதனையை பிடிங்க. Astro Mind therapy அன்புள்ளங்களுக்கு வெரி சிம்பிளாக நம்ம முன்னோர்கள் கொடுத்த அந்த ஜெப தியானம், இந்த இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு உட்காருங்க. நம்ம அதை பண்ணுறப்ப தான் உங்களுக்கு அந்த அந்த பயம் போகும். அவர் இருக்கார், பார்த்துக்குவார் அப்படின்ட்டு. ஸோ ஒரு நெகட்டிவாக ஃபீல் பண்ணுதா உங்களுக்கு தாங்க அந்த Astro Mind therapy channel முக்கியமாக நான் ரன் பண்ணுறதே உங்களுக்காக தான். பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா சிரிச்சுட்டு போவாங்கங்க. இது இல்லைன்னா இப்போ பாசிட்டிவாக சொன்னால் ஜஸ்ட்டு சிரிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ நானே நெகட்டிவாக சொல்கிறேன், பட் அந்த கோள் அவருக்கு வந்து ரொம்ப வலிமையாக நல்ல பாவகத்தில் இருக்குது, நல்லா இருக்குன்னா இது இருக்காது. ஆமாம், நம்மளை லைட்டாக தோணும், ஆனால் நம்ம அப்படி இல்லை, இப்போ இப்படிலாம் சூழலில் இப்படி செஞ்சுக்கிறோம்ல, சரி பண்ணிக்கிறோம்ல அப்படின்னு சிரிச்சுட்டு போயிடுவார். சில பேர் இப்படி இருப்பாங்களோ, நடுப்புற இருந்தால் சில பேர் இப்படி இருப்பாங்களோன்னு நினைப்பார். ரொம்ப ஈகோவாக இருந்தால் சிரிச்சுட்டு போவார், இப்படிலாம் நான் இல்லைன்ட்டு போயிடுவார். எதுக்கு பயப்படணும்? எதுக்கு நெகட்டிவாக ஃபீல் பண்ணணும்? தேவையே இல்லை. இப்போ நான் சொல்கிறது கூட ஒரு குறிப்பிட்ட மக்கள் குறிப்பிட்ட ஆளை நான் பார்த்துட்டு சொல்கிறது இல்லை. நான் கொஞ்சம் அந்த ஜோதிடம் ஆக்சுவலாக வந்து BA 3 years, MA 2 years, PhD 4 years part டைமாக பண்ணதால். ஸோ அது மாதிரி நான் படிக்கிறப்ப ஜோதிடம் சம்மந்தமாக கண்டதை அனலைஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணியிருப்பேன்ல. நான் ரிசர்ச் வந்து அதை ஒரு 300 சாம்பிள்ஸ்க்கு மேலே எடுத்து அதை அனலைஸ் பண்ணி ப்ரூஃப் பண்ணி தான் நான் வந்து ஒரு கவர்மெண்ட்டு யூனிவர்சிட்டியில் PhD வாங்குகிறேன். சும்மா ஒத்துக்க மாட்டாங்க. ஜோதிடங்கிற தலைப்பை முதல்ல ரிஜெக்ட் பண்ண தான் பார்ப்பாங்க.
அது வாங்குறேன்னா ஓரளவாவது அது அந்த கோள்களுடைய தன்மை, அந்த ராசியோட தன்மை, அந்த நட்சத்திரத்தோட தன்மை, இதெல்லாம் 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 அனுசரித்து தான் அதை கொஞ்சம் அந்த ஆன்ம சாதனையோடு நான் லிங்க் பண்ணுறப்ப இப்படி இருக்க வாய்ப்பு உண்டு, இது மாதிரி இருந்தால் இந்த மாதிரி இருக்குமே, இப்படி இருக்குமேலாம் அதை நான் பார்க்குறப்ப ப்ரூஃபும் பார்க்குறேன். அதைத்தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது சில பேருக்கு அப்படியே பொருந்தி வரும். பலரும் சொல்லியிருக்காங்க. ஈவன் கவுன்சிலிங் வர்றவங்கன்னு மாத்திரமல்ல, நிறைய கமெண்ட்ஸும் நீங்கள் பார்க்கலாம். அப்படியே நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறீங்களே, நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறீங்களேன்னு. எஸ், நீங்களும் அந்த மனமற்ற நிலைக்கு ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிட்டு பண்ணுறப்ப உங்களை நீங்கள் மிக எளிதாக உணர்ந்து கொள்ளலாம். உங்களை உணர்ந்து கொள்ளும் பொழுது எல்லாத்தையும் உணரக்கூடிய தன்மை ஆட்டோமேட்டிக்காக வரும். தொடர் முயற்சியாக இந்த ஆன்ம சாதனை பண்ணுறப்ப கிடைக்கும். ஸோ Astro Mind Therapy அப்படிங்கிற இந்த சேனல் யாருக்கு அப்படின்னா ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தான். ஏன்னா அவங்க தன்னை மாற்றிக்கிறதுக்காக தான். பயந்துக்கிட்டு ஓடுனீங்கன்னாக்கா உங்கள் இயலாமையை நினச்சி எனக்கு வருத்தம் தான் வரும். ஐயோ பாவம், அவங்க அப்படியே இருப்பாங்க போல இருக்கே, அவங்க வாழ்வில் மாற்றம் வராது போல இருக்கேன்னு கொஞ்சம் நான் வந்து ஃபீல் தான் பண்ண முடியும். உங்களை நினச்சி பரிதாபம் தான் பட முடியும். நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு அது பொருந்துதுன்னு பார்த்துக்கங்க. மற்றவங்கள்ட்டையும் கம்பேர் பண்ணுங்கள். ஒரு விழிப்புணர்வோடு செயல்படுங்க. அப்போ என்ன நினச்சி பார்ப்பீங்க. இந்த என்ன நினச்சி பார்ப்பீங்க அப்படின்னு சொல்கிறது அது ஈகோ. That is, என் வழியாக அந்த சூப்பர் பவரை நீங்கள் உணர முடியும். நான் தான் ஆன்ம சாதனையை சொல்லிகிட்ருக்கேனே. நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் Dr.Arut Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.